1 கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். 2 அவர் உம் மக்களை நீதியோடு ஆள்வாராக. உம்முடையவரான எளியோர்க்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. மைனஸ் பல்லவி. 12 தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார். 13 வறியோர்க்கும் ஏழைகட்கும் அவர் இரக்கம் காட்டுவார். ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார். மைனஸ் பல்லவி. 18 ஆண்டவராகிய கடவுள் இஸ்ரயேலின் கடவுள் போற்றி! போற்றி! அவர் ஒருவரே வியத்தகு செயல்களை புரிகின்றார். 19 மாட்சி பொருந்திய அவரது பெயர் என்றென்றும் புகழப்பெறுவதாக. அவரது மாட்சி உலகெல்லாம் நிறைந்திருப்பதாக. ஆமென், ஆமென். மைனஸ் பல்லவி. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். இன்றைய வாசகம் நீதியையும் இரக்கத்தையும் பற்றி பேசுகிறது. கடவுள் அரசர்களுக்கு நீதி வழங்கும் ஆற்றலை அளித்துதம் மக்களை மைனஸ் குறிப்பாக எளியோரையும் வறியோரையும் மைனஸ் நீதியோடு ஆளச் சொல்கிறார். நாம் நம்மைச் சுற்றியுள்ள ஏழைகளையும் திக்கற்றவர்களையும் துன்பப்படுபவர்களையும் எவ்வாறு பார்க்கிறோம்? அவர்களை விடுவிக்க, அவர்களுக்கு இரக்கம் காட்ட, அவர்களின் உயிரை காப்பாற்ற நமக்குள்ள அழைப்பு என்ன? நாம் ஒவ்வொருவரிலும் இயேசுவின் அன்பையும் இரக்கத்தையும் பிரதிபலிக்க அழைக்கப்பட்டுள்ளோம். நாம் காணும் ஒவ்வொரு ஏழையிலும் துன்பப்படுபவரிலும் கிறிஸ்துவை பார்க்கும் கண்களை நாம் கொண்டிருக்கிறோமா? கடவுளின் வியத்தகு செயல்கள் உலகெல்லாம் நிறைந்திருப்பதை இத்தருணத்தில் போற்றுவோம். அவருடைய மாட்சிமை என்றென்றும் நிலைத்திருப்பதாக. நாம் ஒவ்வொருவரும் இந்த நீதியையும் இரக்கத்தையும் நம் வாழ்வில் பிரதிபலிக்க அருள் வேண்டி மன்றாடுவோம். ஆமென். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.